ஒரு நாள் பேரன் தாத்தா கிட்ட, தாத்தா தாத்தா எனக்கு ஏதோ ஒண்ணு சொல்லித்தர போறதா சொன்னீங்களே, என்னது அது அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாரு. அதுக்கு தாத்தாவும் அவனோட கையில வந்துட்டு ரெண்டு கலர்ல வந்துட்டு பலூன் தராரு. ஒண்ணு நீல கலர்ல இருக்கு, இன்னொன்னு சிகப்பு கலர்ல வந்துட்டு இருக்கு. இந்த ரெண்டு பலூன் வாங்கின உடனே பேரனுக்கு ரொம்ப ஒரு சந்தோஷம், தனக்கு பிடிச்ச பலூன் வந்துட்டு தான் கிட்ட வந்துருச்சேன்னு சொல்லிட்டு. ஆனா அதே சமயம் அவர் ஒரு முள்ளையும் வந்து கையில குடுக்கறாரு. இப்ப நான் உன்கிட்ட வந்து கொடுத்த பொருட்கள்ல ஏதாவது ஒண்ணு வந்து இழக்கணும்னா நீ எதை இழப்ப அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு கேக்குறாரு. அதுக்கு பேரனும் ரொம்ப நேரம் யோசிச்சுட்டு, எனக்கு நீல நிற கலர் கலர் பலூன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும், ஆனா சிவப்பு கலர் பலூன் வந்துட்டு பிடிச்சிருக்கு, ஆனா நீல நிற கலரை கம்பேர் பண்ணும்போது அந்த அளவுக்கு எனக்கு பிடிக்கல, இழக்கிறதா இருந்தா நான் சிகப்பு கலர் பலூனை வந்து இழக்க தயார் அப்படிங்கிற மாதிரி பதில் சொல்றான். இத கேட்டதும் வந்துட்டு தாத்தா வந்துட்டு சிரிச்சுக்கிட்டே, ஏன்பா நான் உனக்கு கொடுத்த பொருட்கள்லயே வந்துட்டு முள்ளும் இருக்கு, நீ நினைச்சிருந்தா அந்த முள்ளை வந்துட்டு இழந்துட்டு மத்த ரெண்டு பலூனை வந்துட்டு நீ சந்தோஷமா வச்சிட்டு இருந்திருக்கலாம். ஆனா நீ அப்படி பண்ணாம ஏன் நீ ஒரு பலூனை இழக்கிறதுக்கு தயாரான? இந்த மாதிரிதான் வாழ்க்கையில நிறைய பேரு தனக்கு பிடிச்சவங்களுக்குள்ள யார இழக்கிறது யார வந்துட்டு பக்கத்துல வச்சுக்கிறதுன்னு சொல்லிட்டு தெரியாம பிரச்சனையில மாட்டிக்கிட்டு தவிக்கும் போது அந்த முள்ளு மாதிரி இருக்கக்கூடிய பிரச்சனைய தூக்கி போடாம அவங்களுக்கு பிடிச்ச ரெண்டு பர்சன்ஸ்ல யாராவது ஒருத்தங்களை இழந்துடுறாங்க. அதனால என்னைக்குமே பிரச்சனைன்னு ஒண்ணு வந்துச்சுன்னா அதை தான் நம்ம தூக்கி போட பாக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு.